தந்தேராஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியும் வளத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த தந்தேராஸ் பண்டிகை கொண்டு வர பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். தன்வந்திரி பகவானின் ஆசீர்வாதம் அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கும் என்று தாம் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மூன்று நாள் பயணமாக பீகார் சென்றுள்ள அமைச்சர் அமித்ஷா சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட உள்ளார். இன்று ஐக்கிய ஜனதா தள தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமாரை அவரது இல்லத்தில் அமித்ஷா சந்தித்து பேசினார். தொடர்ந்து லோக் ஜன்சக்தி கட்சி தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பாஸ்வான் அமித்ஷாவை சந்தித்து தொகுதி பங்கீடு, பிரச்சார யுக்திகள் குறித்து பேசினார். இந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான், ராஷ்டிரிய ஜனதாதள் கூட்டணி பீகாரின் வளர்ச்சிக்கு ஒருபோதும் பங்களிக்காது என்று குற்றம் சாட்டினார். இந்த கூட்டணியை பீகார் மக்கள் தோற்கடிக்க செய்வார்கள் என்றும் கூட்டணிக்குள்ளேயே பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். பீகாரில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் மற்றும் பீகாரின் எட்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாட்களில் அம்மாநிலத்தில் சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், வாக்குப்பதிவை அதிகரிக்கவும் அனைத்து மக்களும் தேர்தல்களில் பங்கேற்று ஓட்டளிக்க ஏதுவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தொகுதிக்கு வெளியே பணிபுரியும் வாக்காளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சரியாக திட்டமிடாமல் அறுவடை செய்த நெல்மணிகளை மழையில் நனையவிட்டிருப்பது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாகையில் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதால் விவசாயிகள் சந்தித்து வரும் இன்னல்களை சுட்டிக்காட்டி கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல் மூட்டைகள் அதிக அளவில் தேங்கி கிடப்பதால் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதாக கூறுவது ஏற்புடையதல்ல என்று கூறியுள்ள அவர், தற்போதைய சூழலை உணர்ந்து விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்து உரிய விலையை பெற்றுத் தருவது அரசின் கடமை என்றும் கூறியுள்ளார். அரசின் திட்டமின்மையால் அறுவடை செய்த நெல் மணிகளை மழையில் நனைய விட்டிருப்பது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்டாக்காரன் என்று பெருமிதம் கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் போர்க்கால அடிப்படையில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்து விவசாயிகள் நலனை காக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி புத்தாடைகள், பட்டாசுகள் ஆகியவற்றை வாங்குவதற்கு சென்னை தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கடை வீதிகளில் பாதுகாப்பு பணிகளுக்காக காவல்துறையினர், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் மற்றும் ஊர்காவல் படையினர் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
பிரபல சீன இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான சென் நிங் யாங் இன்று பெய்ஜிங்கில் காலமானார். அவருக்கு வயது நூற்று மூன்று. கிழக்கு சீனாவின் அன்ஹுய் மாகாணத்தில் உள்ள ஹெஃபியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த யாங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் இயற்பியலுக்கான நோபல் பரிசை பெற்றார். யாங் மற்றும் ராபர்ட் மில்ஸ் அறிமுகப்படுத்திய யாங் மில்ஸ் கேஜ் கோட்பாடு இருபதாம் நூற்றாண்டில் இயற்பியலின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாகும். இந்த கண்டுபிடிப்புக்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் நட்சத்திர இந்திய வீராங்கனை ஜோதி சுரேகா வென்னம் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய காம்பவுண்ட் வில்வித்தை வீராங்கனை என்ற சிறப்பையும் இவர் பெற்றுள்ளார். சீனாவின் நான்ஜிங்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் தரவரிசையில் இரண்டாவது இடத்திலிருந்த பிரிட்டனின் எல்லா கிப்சனை நூற்று ஐம்பதிற்கு நூற்று நாற்பத்தி ஐந்து என்ற புள்ளிகள் கணக்கில் ஜோதி தோற்கடித்தார். முன்னதாக காலிறுதியில் வெற்றி பெற்ற ஜோதி அரையிறுதியில் உலக நம்பர் ஒன் வீராங்கனை ஆண்ட்ரியா பெசராவிடம் சில புள்ளிகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். தற்போது உலக தரவரிசையில் மூன்றாவது இடத்தில் உள்ள ஜோதி சுரேகா வென்னம் இந்த பதக்கத்தின் மூலம் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என்றும் அது மேற்கு வடமேற்கு திசையில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வலுவடையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.